கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஏசப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதுவரையிலும் நடத்தின தேவன் இனிமேல் நீ நடத்துவீராக. இம்மட்டும் பாதுகாத்த தேவன் இனிமேலும் பாதுகாப்பீராக. உம்முடைய கிருபையின் ஏசப்பா இரக்கங்கள் எங்களுக்கு உண்டாகட்டும். உம்முடைய கிருபையின் மேன்மை எங்களுக்கு உண்டாகட்டும். ஏசப்பா, இந்த நாளிலும் பதினைஞ்சாம் தேதி அதிகாலையில ஜெபிக்க நீ கொடுத்த இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா, இந்த சிலுவை பாடுகளை தியானித்து ஏசப்பா இந்த முப்பது நாள் முப்பத்தி ஒரு நாள் அதிகாலை ஜெபிக்கணும்னு சொல்லி நீ தீர்மானம் கொடுத்ததுக்காக நன்றி. நீர் ஒரு கிருபையை கொடுத்ததுக்காக நன்றி. அதை அற்புதமாக நிறைவேற்றி கொண்டு வருகிறதுக்காக நன்றி. இந்த நாளில பதினஞ்சாம் தேதியில ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஜெபிக்க வச்சுக்கிறே ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஏசப்பா, இந்த நாளுக்கு தேவையான கிருபைகளை நீ தாரும், தாரும், தாரும். இந்த நாளுக்கு தேவையான கிருபைகளை தாரும். ஏசப்பா, தேவையில்லாத காரியங்களை உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை விட்டு நீர் அகற்றி போடுங்கப்பா. ஏசப்பா, தேவையில்லாத அசுத்தங்களை உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்குள்ள இருந்து நீர் அகற்றி போடுங்கப்பா. நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்கப்பா. இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் வித்தியாசம் உண்டு, நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் எடுத்துக்காட்டாக வாழ அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த காலை வேளையில உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. அப்பா, என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா, என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா. என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன் ஐயா.
ஏசப்பா, நாங்களும் ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்கு தேவையான கிருபைகளை நீ தந்து கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நீ தருகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாள் எங்களை பலப்படுத்தி உம்முடைய கிருபையினால நீ நிரப்ப போகிறதுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானனே, இயேசுவே என் துணையாளரே, இயேசுவே என் எஜமானனே, இயேசுவே என் துணையாளரே. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார சொல்கிறோம், நீங்க இல்லாம வாழ முடியாது, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானனே, இயேசுவே என் துணையாளரே, இயேசுவே என் எஜமானனே, இயேசுவே என் துணையாளரே. ஹல்லேலூயா. இயேசப்பா, இந்த காலை வேளையில எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த சட்டைக்குள்ள வைக்கிறோம். எல்லா ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? இயேசப்பா, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இயேசப்பா, வரப்போகிற வெள்ளிக்கிழமை புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே, ஏசப்பா சிலுவையில நம்மளுக்காக மரித்த நாளை நாம் தியானிக்க போகிறோம். ஏசப்பாவுடைய கிருபை நம்மேல் பலமாய் இறங்கும்படியாக, கர்த்தருடைய தெய்வீக கிருபை நம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகும்படியாக, அதற்கு ஆயத்தப்படும்படியாக ஏசப்பாவுடைய கிருபையினால ஆண்டவருடைய சிலுவையில அவர் பட்ட பாடுகளின் ஒரு காரியத்தை ஒவ்வொரு மூப்பர்களும் ஒவ்வொரு விசுவாசிகளும் சகோதரர்கள் சொல்ல போறாங்க. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்களை மறித்து கர்த்தர் வெளிப்பட வேண்டும். ஏழு வார்த்தைகள் மாத்திரமல்ல, ஏழு வார்த்தைகள் மாத்திரமல்ல, ஏசப்பா சிலுவையில அவர் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டார். அதுல ஒரு காரியமாவது மனதில் பட்டிருக்கும் என்று சொன்னால், ஒரு விஷயமாவது அவங்களுடைய உள்ளத்துல தொடப்பட்டிருக்கும் என்று சொன்னால், அந்த காரியத்தை வைத்து சில ஏசப்பாவுடைய அந்த பாடுகளை நினைவு கூர்ந்து அப்பா ஆலோசனை சொல்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உற்சாகத்தை தாரும், உற்சாகத்தை தாரும், உற்சாகத்தை தாரும். பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்தும். உம்முடைய கிருபைக்காக ஜெபிக்கிறோம், உம்முடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறோம், உம்முடைய அற்புதத்துக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம் இறங்குவதாக ஏசப்பா. அது மாத்திரமல்ல, விசேஷமா உம்முடைய கிருபையினால ஏசப்பா அழிந்து போய் கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தற்கொலை நாவியில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். வியாதினால மரண கட்டில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நீர் சுகத்தை தாரும், நீர் பலத்தை தாரும் ஆண்டவரே, நீர் சுகத்தை தாரும், நீர் பலத்தை தாருங்கப்பா ஏசப்பா. உம்முடைய விடுதலையை, உம்முடைய அற்புதத்தை நீ செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகளை உடைக்கிற தெய்வமே, அற்புதங்களை செய்கிறவரே, உம்மையே நோக்கி பார்க்கிறோம். நீர் ஒரு அற்புதத்தை செய்யும், ஒரு அதிசயத்தை செய்யும். உங்களுடைய கிருபையின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும், உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும், உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும், உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம். ஒவ்வொருவரும் இப்போது ஜெபித்து கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில அவர்கள் குடும்பத்தில் உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம் இறங்கட்டும் அப்பா. உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம் இறங்கட்டும். எல்லா தடைகளும், குடும்பத்தில் இருக்கிற எல்லா குழப்பங்களும் எல்லாம் விலகட்டும், விலகட்டும் ஏசப்பா. தடைகள் விலகட்டும். அற்புதம் செய்யுங்கப்பா. உம்முடைய ரட்சிப்பு உண்டாகட்டும், உம்முடைய விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஏசப்பா, நீர் அற்புதங்களை செய்ததற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து ஒரு பாடலை பாடி அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் எல்லாம் பாடுவோமா? அதிகாலை ஸ்தோத்திர பலி
அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி. அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
இயேசு அப்பா அப்பா
உங்களுக்கு தான்.
இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
பரிசுத்த
பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே, பரலோக
ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான். இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான். யெகோவா ராப்பா,
ஒற்றுமையா பாடுங்க. ஆமென். யெகோவா ராஃபா, சுகத்தை தருபவரே, சுகத்தை தருபவரே, யெகோவா ராஃபா,
சுகத்தை தருபவரே யெகோவா ராப்பா, அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான். இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான். இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான். இயேசு அப்பா அப்பா உங்களுக்கு தான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் பரிசுத்தர், அவர் விடுதலை தருகிறவர், அவர் வெற்றியை தருகிறவர், அவர் ஜெயத்தை தருகிறவர்.
ஸ்தோத்திரம்.
அவர் நமக்கு கூட நிற்க போகிறார்.
ஹல்லேலூயா.
அவர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அவர் நம்மளை வாழ வைக்க போகிறார்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
ஏசப்பா நம்மளை பலப்படுத்தி அவருடைய கிருபையினாலே அவர் நம்மளை நிரப்புகிறார். இம்மட்டும் நடத்தின தேவன் இனி மேலும் உங்களை நடத்துவார்.
ஆமென்.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவருடைய கிருபையின் ஆசீர்வாதம்,
ஆமென்.
எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவருடைய தெளிவுள்ள ஆசீர்வாதம் ஒவ்வொருவருக்கும் உண்டாக போகிறது. கர்த்தர் நம்மளை பலப்படுத்த போகிறார். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்க போகிறார். கர்த்தர் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போகிறார். ஏசப்பா நோக்கி கூப்பிடுங்க. ஏசப்பா என் வீட்டுக்கு வாரும், எனக்குள்ளே வாரும், இப்பொழுது உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, ஒரு விடுதலை தாரும்.
எல்லாம் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற குழப்பத்தின் ஆவி வெளியேறட்டும். ஏசப்பா குழப்பத்தை கொண்டு வருகிற பிசாசெல்லாம் வெளியேறட்டும். தெளிந்த புத்தியோடு கணவனும் மனைவி செயல்பட நீர் உதவி செய்யுங்கப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, ஒரு அதிசயம் செய்யுங்கப்பா.
இருக்கும் தகப்பனே ஆண்டவரே ஏசப்பா, மனுக்குல ஆவிகளை முறியடிக்கும் ஸ்தோத்திரம்.
உம்முடைய நாமம் மையப்படட்டும். அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயத்தை செய்யுங்க, உங்க நாமம் மையப்படட்டும்.
ஆமென் தகப்பனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இறங்குவதாக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இறங்குவதாக.
ஆமென்.
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இறங்குவதாக.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா.
பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பலப்படுத்து. இம்மட்டும் பலப்படுத்தின தேவன் இனி மேலும் நீ பலப்படுத்துங்கப்பா.
ஆமென். ஹல்லேலூயா.
இம்மட்டும் ஆசீர்வதித்த தேவன் இனி மேலும் நீர் ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
இம்மட்டும் வழி நடத்தின தேவன் இனி மேலும் வழி நடத்துங்க. உம்முடைய ரட்சிப்பு உண்டாகட்டும்.
ஆமென்.
ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் விலகட்டும் ஏசப்பா.
ஸ்தோத்திர இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே.
ஏச ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏசப்பா அநேக விதமான தடைகள், அந்த தடைகளை கொண்டு வருகிற கொள்ள நெறி பிசாசுகளை இயேசுவின் நாமத்தினால இப்போது ஊழியக்காரன் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன் அப்பா.
ஸ்தோத்திரம் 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 தகப்பனே. ஸ்தோத்திர ஸ்தோத்திர தகப்பனே ஸ்தோத்திர தகப்பனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
வெளியேறட்டும், வெளியேறட்டும், வெளியேறட்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினால தடைகள் வெளியேறுவதாக. ஏசப்பா ஒரு அற்புதம் செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா.
பிள்ளைகளை ஆண்டவரே எல்லாத்தையும் ஆண்டவர் நீர் பாதுகாத்து அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே.
ஏசப்பா உம்முடைய நாம மகிமைக்காக நீ செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். விடுதலை நாயகர் நீ வெற்றி தரப்போகிறதுக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
அற்புதம் செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா நீர் நன்மையானதை செய்கிறீர். உடைய பிள்ளை ஒவ்வொருவருக்கும் நீர் நன்மையானதை செய்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினால நாங்கள் செபிக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பிசாசு ஆவிகள் ஆண்டவரே சத்துருக்கள்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
நாம் ஒரு சில வசனத்தை தியானித்து மீண்டும் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். நாம் தெரிந்து கொள்ள ஒரு விஷயத்தை மாத்திரம் இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். மார்க் பதினோராம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். மார்க் பதினோராம் அதிகாரத்தில் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு சிறு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். ஐயா இப்பொழுது வாசிக்கும் பொழுது நீங்களும் கூட சேர்ந்து சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது குருத்தோலை ஞாயிறுல ஆவியானவர் வெளிப்படுத்தின வார்த்தைகள்ல ஒன்று. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகே பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்தபோது அவர் தம்முடைய சீஷரில் ரெண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகே, பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்தபோது அவர் தம் சீஷரில் ரெண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்.
அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலமும் ஏறிராத ஒரு கழுதை குட்டியை கட்டியிருக்க காண்பீர்கள்.
பிரவேசித்த மனுஷர் ஒருவரும் ஒரு காலமும் ஏறிடாத ஒரு கழுதை குட்டியை கட்டியிருக்க காண்பீர்கள்.
அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள்.
அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள்.
ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்திற்கு அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்கள் அனுப்பினார்.
ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். உடனே அதை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்கள் அனுப்பினார்.
அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள்.
அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள்.
அப்பொழுது அங்கே நின்றவர்களில் சிலர், நீங்கள் குட்டியை அவிழ்க்கிறது என்ன என்றார்கள்.
அப்பொழுது அங்கே நின்றவர்கள் சிலர், இந்த குட்டியை அவிழ்க்கிறது என்ன என்றார்கள்.
இயேசு கற்பித்தபடியே அவர்களுக்கு உத்தரவு சொன்னார்கள்.
இயேசு கற்பித்தபடியே அவர்களுக்கு உத்தரவு சொன்னார்கள்.
அப்பொழுது அவர்களை போக விட்டார்கள்.
அப்பொழுது அவர்களை போக விட்டார்கள்.
அவர்கள் அந்த குட்டியை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டார்கள்.
அவர்கள் அந்த குட்டியை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து அதன் மேல் வஸ்திரங்களை போட்டார்கள்.
அநேகர் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள்.
அநேகர் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள்.
வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள்.
வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள்.
முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் சோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு சமீபித்து வந்து எருசலேமுக்கு வந்து தேவாலயத்தில் பிரவேசித்தார்.
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு சமீபித்து வந்து எருசலேமுக்கு வந்து தேவாலயத்தில் பிரவேசித்தார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, ஏசப்பா ஒரு ஒட்டகத்துல வந்திருக்கலாம், குதிரை மேல வந்திருக்கலாம், சோதரிக்கிறோம். ஆனா கழுதை மேல இருக்கிறதுலயே ஒரு தாழ்மையான ஒரு வாகனம் போல ஆண்டவர் அதை தெரிந்து கொண்டிருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஏனென்றால் முன்னாடி சொன்ன தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேறணுன்றதுக்காக அப்படி நடக்குது. ஒரு அலையில சொல்லுவோமா? இந்த நாளிலும் அவரை நம்பி இருக்கிற உங்கள் வாழ்க்கையில எங்க வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு ஆண்டவர் பேசுகிற காரியம் என்ன தெரியுமா?
அல்லேலூயா.
அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு நம்மளுக்காக தாழ்மையின் கோலத்தை எடுத்தார். அவர் பிறந்தது கூட பாருங்களேன், சொத்த ஒரு அரண்மனையில் பிறந்திருக்கலாம். இல்லை ஏன் அரண்மனையில் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சாதாரண ஒரு வீட்லயாவது பிறந்திருக்கலாம். ஆனா முன்னணையில ஒரு மாட்டு, ஆடு, ஒட்டகம், கழுதை இதெல்லாம் கட்டப்பட்டு இருக்கிற ஒரு இடம் தான் முன்னணை. அப்பேற்பட்ட ஒரு இடம். அங்க வந்து இயேசு நம்மளுக்காக பிறக்கிறாரு. அப்போ அவர் பிறந்ததுலேருந்து தாழ்மை, அவர் போகிற வாகனத்திலும் தாழ்மை. அதுக்குன்னு ஆண்டு உங்களுக்கு நல்ல வசதியான வாகனங்களை கொடுத்தாலும், பென்ஸுக்காரெல்லாம் கொடுத்தாலும் போகக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. நீங்க போங்க, உங்க உள்ள தாழ்மையா இருந்தா போதும். வஸ்திரம் நல்லா ஆண்டவர் காசை கொடுக்குறாரு, போடக்கூடாதோ, ஏதோ சிம்பிளா தான் போடணுமா அப்படியெல்லாம் கிடையாது. நல்லா உடுத்துங்க. ஆனா உள்ளத்துல தாழ்மை இருக்கணும். ஸ்தோத்திரம். கர்த்தருக்காக கர்த்தர் நீ நம்பி இருக்கிறபடினால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஏற்கனவே ஐயா ஜெபத்துல சொன்ன மாதிரி மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியா ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களை நிச்சயம் ஆசீர்வதித்து நடத்துவார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆனா உங்க உள்ளத்துல மட்டும் பெருமை வந்துடக்கூடாது.
ஸ்தோத்திரம்.
பிரியாணி தப்பே கிடையாது. சொல்றோம். ஆகவே உயர்ந்தது சாப்பிடக்கூடாதுன்ற அல்ல, உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தக்கூடாதுன்ற அல்ல, உயர்ந்த வாகனத்தில் போகக்கூடாதுன்ற உள்ளத்துல தாழ்மை வர வேண்டும். உள்ளத்துலதான் ஏசப்பா நம்ம சுமக்கிறோம். அன்னைக்கு கழுதை முதுகுல சுமந்தது, இப்ப நம்ம உள்ளத்துல சுமக்கிறோம். உள்ளத்துக்குள்ள இயேசுவானவர் இருக்கிறாரு. அப்ப அந்த தாழ்மையான ஏசப்பா இருக்கும்போது பெருமைக்கு உள்ள இடம் கொடுக்க கூடாது. அவ்வளவுதான். ஆகவே நீங்கள் உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்துவதிலோ ஸ்தோத்திரிக்கிறோம். அது மாத்திரமல்ல, உயர்ந்த வாகனத்துல நீங்கள் ஏரோப்ளேனெல்லாம் போகிறதோ எதுவும் தப்பெல்லாம் கிடையாது. கர்த்தர் உங்களை இன்னும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கர்த்தர் உங்களை இன்னும் வழி நடத்துவாராக.
ஹல்லேலூயா.
உள்ளத்துல தான் தாழ்மை இருக்க வேண்டும்.
ஸ்தோத்திரம்.
அதை காட்டும்படியாக தான் அவர் பிறந்ததும் ஒரு முன்னணி. அவர் வாகனம் செய்கிற ஒரு கழுதை மேலே இயேசு பவனி வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய இருதயத்திலும் தாழ்மை இன்றைக்கு அவசியமா இருக்கிறது. எல்லா விதமான ஆசீர்வாதத்துக்கும் அஸ்திவாரம் தாழ்மை. தாழ்மையா இருந்தால் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். தாழ்மையா இருந்தால் கர்த்தர் நம்மளை நடத்துவார். தாழ்மையா இருந்தால் கர்த்தர் இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். தாழ்மை, தாழ்மை, தாழ்மை மிக அவசியமா இருக்குது. தாழ்த்துவோம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. எதை குறித்து பயப்பட வேண்டாம். எல்லாம் ஏசப்பான்னு சொல்லுவோமா? ஏசப்பா தாழ்மை தாரும். நீ அன்றைக்கு கழுதை மேலே பவனி வந்து அந்த தாழ்மையினுடைய உள்ளம் ஏசப்பா எங்களுக்கு தாரும். ஏசப்பா தகப்பனுடைய இருதயம், அந்த தாழ்மையினுடைய இருதயத்தை எங்களுக்கு நீ தந்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லாம் ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா அந்த தாழ்மையினுடைய உள்ளம் தாங்க.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே.
ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிற தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுறதுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யம், கனம், மகிமை நீ தருவீர் என்று சொல்லியிருக்கிறீர். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுவதற்கும் வரும் ஆசீர்வாதம் ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆண்டவரே நீர் இரக்கம்
கனமும் வருது, மகிமையும் வருது, ஐஸ்வர்யம் வருது. ஆகவே கர்த்தருக்காக நாம் பொறுமையோடு காத்திருப்போம். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்வார். கர்த்தர் உங்கள் குடும்பத்துல ஆண்டவர் அதிசயத்தை செய்வார். கர்த்தரால முடியாத காரியம் ஒன்றுமில்லை. ஏசப்பா உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாம் ஜெபிக்கலாமா? ஏசப்பா உம்முடைய கிருபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா எங்களை நீ வழிநடத்தும், தேவைகளை சந்தியும். ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். அநேகர் இந்த நாற்பது நாள் உபவாசத்தோடு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அநேகர் இருபத்தி ஒரு நாள் உபவாசத்தை ஜெபம் பண்ணின்னு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அநேகர் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஹெல்த்து உங்களுடைய சரீரம் எப்படி ஒத்துழைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உபவாசம் இருக்கிறீங்க, உபவாசம் இருந்து ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். அப்போ ஒவ்வொரு ஆத்துமாக்கள் சபைக்கு வெள்ளிக்கிழமை புனித வெள்ளிக்கு கொண்டு வர உதவி செய்யுங்கப்பா. பல ஆத்துமாக்களுக்கு சொல்ல உதவி செய்யும். அதில் அப்பொழுதுதான் ஒரு ஆத்துமா வருவார்கள். அவர்கள் செய்ய வேண்டியது கூட்டின்னு வர்றது, அற்புதம் செய்யறது கர்த்தர், அதிசயத்தை செய்யறது கர்த்தர். நீர் செய்யுங்கப்பா, உம்மால முடியாத ஒன்றுமில்லை. நீர் பெரியவர், நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் போதுமானவர். அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. எல்லா தடைகளும் விலகட்டும், எல்லா கட்டுகளும் அறுக்கப்படட்டும், உங்க நாமம் மையப்படட்டும். ஒரு புது பலனை தாருங்கப்பா, ஒரு புது சக்தியை தாருங்க. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு புது பலனை தாருங்கப்பா. எல்லா மந்தத்தின் ஆவியெல்லாம் விலகட்டும், எல்லா சோர்வின் ஆவி விலகட்டும். ஒரு புது கிருபை, ஒரு புது பலனை ஒவ்வொருவருக்கும் நீ தந்து ஆசீர்வதியும். காலத்தை பிரயோஜனப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள நீர் உதவி செய்யும். அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்க. உம்முடைய நாமம் மையப்படுவதாக. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீர் அற்புதங்களை செய்வீர், அதிசயங்களை செய்வீரப்பா.
செய்யுங்க ஆண்டவரே, செய்யுங்க ஆண்டவரே.
உம்முடைய கிருபைக்காய் காத்திருக்கிறோம். நீர் ஒவ்வொருவரையும் ரட்சித்து ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
கர்த்தர் நம் ஜெபங்களெல்லாம் கேட்டு பதில் கொடுத்தபடியாக ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். எஸ்தரம்மா சத்தமா ஒரு ஜெபம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் சரிகம்மா ஒரு ஜெபம் பண்ணுவாங்க.
ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில ஆண்டவரே
ஆமென். இதை போன்ல பார்க்குற குடும்பத்துக்காக ஜெபிக்கிறாங்க இப்போ.
அப்பா, போன்ல பாக்குற அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தாவே, ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அவங்க என்னென்ன நினைச்சு அப்பா இந்த அதிகாலையில எழுந்து விழித்திருந்து ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே, அத்தனைக்கும் நீ பதில் கொடுக்க போற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே.
செய்யுங்கப்பா. ஆமென்.
அவங்க ஜெபம் வீண் போகாத படிக்க ஆண்டவரே, அவங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறணும் ஆண்டவரே. அவங்க கேட்ட வரமெல்லாம் ஆண்டவரே நீ கொடுக்கணும் ஆண்டவரே. கொடுக்க போற கிருபைக்காக நன்றியோடு நாங்க துதிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் இல்லைன்னா ஆண்டவரே, அப்பா நீரே உலகம் ஆண்டவரே எங்களுக்கு. ஏசப்பா, நீ மட்டுமே ஆண்டவரே உண்மை உள்ள தெய்வம் தெய்வம் ஆண்டவரே. ஏசப்பா, போன்ல பாக்குற அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. அவங்க ஜெபங்கள் நிறைவேறணும் ஆண்டவரே. அவங்க என்ன கேட்டு ஜெபிக்கிறார்களோ அத்தனையும் நடக்கணும் ஆண்டவரே, அத்தனையும் வாய்க்கணும் ஆண்டவரே. அப்பா, உன்னையே நாங்க நம்பி இருக்கிறோம் அப்பா. ஒருபோதும் எங்களை கைவிடாத தேவன் ஆண்டவரே. உன்னை நம்பி வந்தவங்களை ஒருபோதும் கைவிடாத தேவன் ராஜா. அப்பா, நாங்க எங்க எந்த இடத்துலயும் அசிங்கப்பட்டு நிக்காதபடி எங்களை கை தூக்கி உயர்த்தும்படியா ஜெபிக்கிறோம் ராஜா.
ஸ்தோத்திரம்.
அப்பா, உன்னையே நம்பி இருக்கிறப்பா. எல்லா துதி கனம் மகிமை எல்லாம் உன் ஒருவருக்கு ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தபடியே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்போது சரிகம்மா உங்களுக்காக ஜெபிக்கிறாங்க. ஜெபத்திலே இருங்க.
அன்பு
தகப்பனே, இந்த அதிகாலை வேளையில ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சத்தமா பண்ணுங்கம்மா.
நன்றி தகப்பனே ஏசப்பா. இந்த அதிகாலையில ஆண்டவரே ஏசப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஜெபத்துல நாங்கள் கலந்து ஐயா கூட நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. உலகம் முழுவதும் இருக்கிற அப்பா அந்த போன் மூலியமாக அந்த ஜெபத்தை ஆண்டு அனுப்பிச்சு ஒவ்வொரு மக்கள்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே ஏசப்பா. அந்த ஒவ்வொரு மக்கள் குடும்பத்தை கர்த்தர் அவங்க எவ்வளவு எந்த நிலவரத்துல இருந்தாலும், எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் ஆண்டவரே, வியாதியில இருந்தாலும் ஆண்டவர், அவங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்தோம் ஆண்டவரே ஏசப்பா. அப்பொழுது கர்த்தர் பரிபூர்ணமாக அவங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கு சுகத்தை தந்து கொடுத்தது என் தேவனுக்கே மகிமை உண்டாவதாக ஆண்டவரே.
ஆமென்.
ஸ்தோத்திர ராஜா, பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திர, ஸ்தோத்திர தகப்பனே. அப்பா அப்பா ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் நாங்க ஜெபித்திருக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. அதிகாலையில அப்பா யார் யாரெல்லாம் உடம்பு முடியாது இருந்தாங்களோ, கட்டி பிரச்சனையில இருந்தாங்களோ ஆண்டவரே, அவங்களுக்கெல்லாம் நாங்க ஜெபித்திருந்தோம் ஆண்டவரே ஏசப்பா. என் தகப்பன் நீங்க சுகத்தை கொடுத்து அப்பா அந்த பிள்ளைகள் உள்ளத்துல நல்லா ஆயிடுச்சு வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்பா அவருடைய தாய்களோட சொல்லியிருந்த அந்த பிள்ளையுடைய குடும்பத்தை ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தோடும் பலத்தோடும் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் ஆண்டவரே ஏசப்பா.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஸ்தோத்திர ராஜா, ஆவியானவரே ஸ்தோத்திர, ஸ்தோத்திரம். அப்பா நீங்க எவ்வளோ உயர்ந்தவர் ஆண்டவரே ஏசப்பா. உம்மை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற உலக அகில மக்கள்களை கர்த்தர் இந்த கால வேளையில சந்திக்க வேண்டும் ஆண்டவரே ஏசப்பா. ஸ்தோத்திர ராஜா, ஆவியானவரே ஸ்தோத்திர, ஸ்தோத்திர தகப்பனே. அப்பா ஜெபிக்கிற ஊழியக்கார குடும்பத்துக்கெல்லாம் ஆண்டவர் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே, அவங்க தேவைகளை சந்திங்க ஆண்டவரே ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே நீர் எல்லா கஷ்ட நஷ்டத்தையெல்லாம் விட்டு விலகி ஆண்டவரே நீர் எல்லாத்தையும் நிரம்பி நீர் ஆசீர்வதித்து வானத்தின் பலகணிகளை கொடுத்து நீர் ஆசீர்வதி ஆண்டவரே ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
உமக்கு நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்தபடியே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
பாருங்க, உங்களுக்காக சபையிலிருந்து நாங்கள் ஜெபிச்சுனே இருக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் உண்டாக போகுது.
ஆமென்.
கர்த்தர் இப்போ ஃபோன் வழியாக தான் நம்ம பார்க்குறோம்னு நினச்சின்னு இருக்கிறீங்க.
ஸ்தோத்திரம் தகப்பனே.
கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரு.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவருடைய அந்த சித்தம் கிருபை இல்லைன்னா உங்களால் பார்க்க முடியாது.
ஹல்லேலூயா.
ஏசப்பா தான் உங்களை பார்க்க வைக்கிறாரு, ஜெபிக்க வைக்கிறாரு.
ஸ்தோத்திரம் ஏசப்பா.
நான் சிம்பிளாக தான் இங்கே ஜெபம் பண்ணுகிறோம்.
ஸ்தோத்திரம்
ஆனால் கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க எந்த அளவுக்கு வாஞ்சியோடு தாகத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார்.
ஏசப்பா. ஸ்தோத்திரம்,
அன்பிலே ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்காக இப்போது ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் நீட்டப்படட்டும், அற்புதத்தின் கரம் நீட்டப்படட்டும், அதிசயத்தின் கரம் நீட்டப்படட்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஏசப்பா.
நீ ரட்சித்து பலப்படுத்தி ஆசீர்வதித்து நல்ல சுகத்தை பலத்தை தாருங்கப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம்,
விசேஷமாக ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற இயேசுப்பா எல்லா கட்டுகளையும் நீர் அவிழ்த்ததுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே.
எல்லா பலவீனங்களும் மாறினதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா.
நீரே அற்புதமாய் அதிசயமாய் நீர் ஆச்சரியமாய் நடத்துறதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் தகப்பனே.
உமக்கே எல்லாம் மகிமை செலுத்துகிறோம்.
நன்றி அப்பா.
இயேசுவின் நாமத்தில் அந்த அற்புதத்தை விடுதலை உணரட்டும்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா.
வந்து சாட்சி சொல்லட்டும், ஃபோன் பண்ணட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே.
எத்தனையோ ஃபோன் வருது, ஜெபிக்கிறீங்க ஐயா, ஜெபத்துக்கு அற்புதம் நடக்குது.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவ பிதாவே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு பதில் தந்தபடியினால் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியமும் ஆசீர்வாதம் நம் அனைவரோடு ஆண்டவர் வருகை முடிவு வரலும் இன்னும் இன்னும் சதாக்காலம் இருப்பதாக.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. துதி மகிமை. எல்லாம் சந்தோஷமாய் ஆண்டவரை பாடுவோமாக.
செலுத்திடுவோம். அல்லேலூயா, துதி மகிமை இயேசுவுக்கு செலுத்திடுவோம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. இயேசு ரத்தம் ஏழு முறை சொல்லுவோம். இயேசு ரத்தமே ஜெயம், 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 இயேசு ரத்தமே ஜெயம்.
இயேசு ரத்தமே ஜெயம், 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 இயேசு ரத்தமே ஜெயம்.
ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. Praise the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.